வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இனிய ஆசிரியர் தினத்தில் அனைத்து ஆசிரியர்களையும் பணிவுடன் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. நேற்று நீடித்துக் கொண்டிருந்த காற்றழு காற்று சுழற்சியானது ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது போல வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தாது, அச்சப்பட வேண்டாம். இருந்தாலும் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிற இதே வேளையில பசிபிக் பெருங்கடலில் இருந்து தென்சீன கடற்பகுதி வழியாக வியட்நாம் நாட்டின் வடக்கு பகுதியை கரை கடப்பதற்காக ஹாங்காங்கிற்கு தெற்கு புறமாக கிழக்கு நோக்கி மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது வியட்நாம், லாவோஸ் மற்றும் மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்களுக்குள் செயலிழந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு தற்பொழுது YAGI புயலாக தென்சீன கடற்பகுதியில் மிக தீவிர புயலாக அதீத மழைப்பொழிவை வியட்நாம், லாவோஸ் நாடுகளுக்கு வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே அந்த மாநில அந்த நாட்டிற்கு வியட்நாம், லாவோஸ் நாட்டிற்கு வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே அது தீவிரமடைந்து லாவோஸ் மற்றும் வியட்நாம் நாட்டை கரை கடப்பதற்காக நெருங்கி வருகிறது. இந்த நிகழ்வானது தென்மேற்கு பருவக்காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியில் சுழன்று, அதாவது கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சுழன்று வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து கடல் நீராவியை கொண்டு வந்து ஒடிசாவிலோ ஆந்திர பிரதேசத்திலோ குவிக்கும் அளவிற்கு அந்த அமைப்பு இல்லை. ஆனால் தாழ்வு பகுதியானது தொடர்ந்து நீடிக்கும், பத்தாம் தேதி வரை நீடிக்கும். காற்றானது ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு பெரும்பாலும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில், எந்த நேரமும் கடலோரத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதிகளுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவை, கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்திற்கு கொடுத்தது அதீத கனமொழி மழைப்பொழிவு அல்ல, வரலாறு காணாத மழைப்பொழிவு. ஒரு நாளில் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்பது அதிகம். அதுவும் ஒட்டுமொத்தமாக தெலுங்கானா முதல் ஆந்திர பிரதேச கடலோரம் வரைக்கும் நாளொன்றுக்கு பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் கன அடி வினாடிக்கு பயணிக்கும் வகையில், நூறு டிஎம்சி நாளொன்றுக்கு பயணிக்கும் வகையில் மழைப்பொழிவை கொடுத்தது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவை இது கொடுக்காது. இருந்தாலும் பரவலாக ஒரே இடத்துல கொடுக்காமல், ஒரு குறிப்பிட்ட மா மாநிலத்துக்குள்ளேயே கொடுக்காமல் பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அமையும். தென்சீன கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த YAGI புயலானது வியட்நாம், லாவோஸ் கடந்து செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு நிகழ்வாக மியான்மரோட வடக்கு பகுதி வழியாக மிசோராம், மணிப்பூர் வழியாக, அதாவது இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களின் மிசோராம், மணிப்பூர் வழியாக, அஸ்ஸாமோட தெற்கு பகுதி வழியாக வங்க தேசத்துக்குள் வரக்கூடிய பத்தாம் தேதி நுழையும். வங்கதேசத்தில் பத்தாம் தேதி நுழையக்கூடிய அதே நாளில் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கும் தெலுங்கானாவிற்கும் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கேயும், கடலோரத்திற்கு தொடர் மழை பொழிவை விட்டுவிட்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை, மிக கனமழை பொழிவை கொடுக்கும் வகையில பாதிப்பில்லாத தொடர், அதாவது அதீத மழை பொழிவு இல்லாமல் மிக கனமழை பொழிவு, கனமழை பொழிவு மட்டும் ஆங்காங்கே ஒடிசா, ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுத்து கொண்டே ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கும் அந்த நிகழ்வுடன் பத்தாம் தேதி மேற்கு வங்க மாநிலத்தில் செயலிழந்த YAGI புயலின் காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் மேற்கு வங்கத்தில் கரை கடந்து ஒன்றிணைந்து வங்கதேசத்திற்கும் அசாமின் தெற்கு பகுதிக்கும் மிசோராம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பத்தாம் தேதி மேற்கு வங்க மாநிலத்தின் மத்திய பகுதி, வடக்கு பகுதிக்கு அதீத மழைப்பொழிவை எப்படி ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு கொடுத்ததோ அதே போல் ஒரு ஒரு மழைப்பொழிவை மேற்கு வங்கத்திற்கு கொடுக்க போகிறது பத்தாம் தேதி பதினோராம் தேதி வாக்கிலே.
ஒன்பதிலிருந்தே தொடங்கும். இப்பொழுதிலிருந்தே மழைப்பொழிவு இருக்கும். இதெல்லாம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது முதலிலே குஜராத் விடுபட்டது, அடுத்தது இப்பொழுது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா அதீத மழைப்பொழிவில் விடுபட்டிருந்தாலும் மிதமானது முதல் சற்று கனமழைப்பொழிவு புதிய நிகழ்வால் தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாமல் மேற்கு வங்க மாநிலத்திற்கு வரக்கூடிய பத்தாம் தேதி பதினோராம் தேதி அதீத மழைப்பொழிவால் மிக ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவை பத்து பதினொன்று தேதிகளிலே மேற்கு வங்கத்திற்கு ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அந்த இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலம் வழியாக பயணித்து அடுத்த வெள்ளப்பெருக்கை பீகாருக்கும் ஜார்க்கண்டுக்கும் சத்தீஸ்கரின் வடக்கு பகுதிக்கும் கொடுத்துவிட்டு, வடக்கு ஓரத்திற்கு எல்லை பகுதிக்கு கொடுத்துவிட்டு, தொடர்ந்து அது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தின் தெற்கு பகுதி, உத்தரப்பிரதேசத்தின் தெற்கு பகுதி மற்றும் ஒட்டுமொத்த மத்திய பிரதேசம், போபாலுக்கு கிழக்கே கிழக்கு மத்திய பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உத்தரப்பிரதேச பகுதிகளுக்கு அங்கேயும் வெள்ளப்பெருக்கை கொடுத்துவிட்டு பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதி வரைக்கும் அங்கே வெள்ளப்பெருக்கை கொடுத்துவிட்டு செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். நேற்றைக்கு ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு கொடுத்தது தவிர பெரிய மழை இல்லை. இப்படித்தான் இருக்கும் என்று நான்காம் தேதியிலிருந்து ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரை இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதன்படி தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக வருவதில் ஒரு வழி இல்லாத ஈரப்பதம் இல்லாத காற்றாக இருக்கிற காரணத்தினால இரு காற்று இணைவு வெப்பசலனத்திற்கு, அதாவது கிழக்கு மேற்கு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டிலே அமையாது என்பதன் காரணமாக பெரிய அளவிலே மழை இருக்காது. இருந்த போதிலும் வங்கக்கடலிலே வடமேற்கிலிருந்து வரக்கூடிய, அதாவது தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் வழியாக கர்நாடகா வழியாக வரக்கூடிய வடமேற்கு காற்றும், கேரளா கர்நாடகா தமிழ்நாடு வழியாக வரக்கூடிய மேற்கு காற்றும் வங்கக்கடலில் சந்திப்பை ஏற்படுத்தும் என்பதனால தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைக்கு கிழக்கே, தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு கிழக்கே, திருவள்ளூர் சென்னைக்கு கிழக்கே வங்கக்கடலில் இருகாற்று இணைவு ஏற்படும் என்பதனால வான மேகமூட்டத்துடன் காணப்படும். இனிமேல் நாளையிலிருந்து நாளை ஐந்தாம் தேதி சரி ஆறாம் தேதி அதிகாலை தூறலாம், மேகமூட்டத்துடன் வானிலையை கொடுக்கலாம் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டிற்கு. ஏழாம் தேதி எட்டாம் தேதி அதிகாலை நேரத்திலே திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டிற்கு காஞ்சிபுரத்திற்கு லேசான மழையையோ அல்லது நனைக்கும் மழையையோ ஓரிரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவையோ கொடுக்கலாம். ஆறாம் தேதி மேகமூட்டம் தூறல் வடகடலோரம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி லேசான மழை, அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி கடலில் பெய்யும் மழை இங்கே ஒரு சிறிய ஒரு ஒரு டச்சை கொடுக்கும், அவ்வளவுதான். அதனால ஒரு மழை பொழிவை கொடுக்கும். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் லேசான ஒரு தென்மேற்கு பருவமழை. ஏற்கனவே பரம்பிக்குளம் உபரி நீர் மூன்று கத மதகுகள் வழியாக கேரளாவிற்கு உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கிட்டத்தட்ட எல்லா அணைகளுமே நிரம்பி விட்டது. சோலையாரெல்லாம் நிரம்பி உபரி நீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலையில தென்மேற்கு பருவமழை வால்பாறையில கடந்த சில நாட்களாகவே வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு பகுதியில் மட்டும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது பரம்பிக்குள பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஆக இந்த நிலை தொடரும். இருந்தாலும் ஒரு பெரிய அளவில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இல்லாவிட்டாலும் ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே தென்மேற்கு பருவமழை லேசாக சாரல் மழைப்பொழிவாக கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரை கொடுக்கும். கணவாய் பகுதிகளில் தூறல் சாரலை கொடுக்கும். இதுதான் ஒரு மழை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உள்பகுதிகளில் ஒரு பெரிய அளவிலே பரவலான மழைப்பொழிவு இருக்காது. ஆனால் ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் ஏதேனும் ஓரிரு நாள் வங்க கடலோரம், அதாவது டெல்டாவின் வடக்கு பகுதி மற்றும் வடகடலோர பகுதிகளில் லேசான மிதமான மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கலாம். இப்போ வரைக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் எங்க மழை உறுதி சொல்லியிருக்கணும்? மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் மழை, மே நீலகிரி வால்பாறையில கன்னியாகுமரியில மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். வங்கக்கடலோரத்தில் வடகடலோரத்தில் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிற்கு அதிகாலை நேரங்கள்ல ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் இருக்கும். பிற ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் மாலை நேரத்தில் ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல வடக்கு டெல்டா முதல் வடகடலோரம் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மாலை இரவு மழைப்பொழிவு ஓரிரு நாட்கள் இருக்கும். பரவலாக பெரிய அளவில் இருக்காது, குறைந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். உள்பகுதிகளில் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் ஆந்திர எல்லையோர பகுதிகளிலையும் தூறல் சாரல் மலைப்பகுதிகளில் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு கிழக்கு திசை காற்று எதிர்க்காவிட்டாலும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கல்வராயன் மலையில ஆறு தேதிக்கு மேல் ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம். ஏற்காட்டில் இருக்கலாம், ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கலாம். அதே போல மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி சிறுமலை பகுதியில் இருக்கலாம், நத்தம் மதுரை இடைப்பட்ட பகுதியில் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவிலே மழை இருக்காது. ஒரு சில இடங்களில் மட்டும் ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் இருக்கும். இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவிற்கு, தெலுங்கானாவிற்கு மிதமானது முதல் சற்று கனமழை கனமழை வரை ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருந்துவிட்டு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் மழை வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்டு, சத்தீஸ்கரோட வடக்கு பகுதி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதிகளுக்கு மட்டுமே இரு நிகழ்வுகளும் YAGI புயலும், அதாவது தென்சீனக்கடல் YAGI புயலும் வங்கக்கடல் நிகழ்வும் இணைந்து கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே இப்பொழுதைக்கு எந்தவித பாதிக்கும் மழைப்பு அச்சுறுத்தும் நிகழ்வு இருக்காது. ஆனால் வங்கக்கடலின் நிகழ்வு தொடர்ந்து பத்தாம் தேதி வரை நீடித்துக் கொண்டிருக்கும். பத்தாம் தேதி இரண்டும் ஒன்றிணைந்து பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதிமூன்றாம் தேதி, பதினாலாம் தேதி வாக்கிலே உள்ளே மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் நோக்கி நகரும். இதுதான் இப்பொழுதைய வானிலை ஆய்வறிக்கை. வானிலை விரிவான மாலையில, இன்றைக்கு மாலையில வடகிழக்கு பருவமழையுடன் இணைந்த ஒரு நீண்டகால அறிக்கை ஏற்கனவே தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இன்றைய மாலை அறிக்கையில மேலும் துல்லியத்துடன் வழங்குகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதலுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.